வீடியோ பார்த்து வாங்குற நண்பர்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்.
ம் பண்ணுவோண்ணா,
என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ணுவோண்ணா. barathi crackers சார்பாக இந்த gift box free. மூன்றரை லட்சுமி அஞ்சு போடுறோம். அதுலேயே ஜல்லிக்கட்டு பெரிய வெடி ஒரு பாக்கெட் போடுறோம். குருவி அஞ்சு பாக்கெட் போடுறோம். நாலஞ்சு லட்சுமி அஞ்சு பாக்கெட் போடுறோம். பிஜிலி நூறு நூறு உள்ளது ரெண்டு பாக்ஸ் போடுறோம். லேப்டாப் ஒரு பாக்ஸ் போடுறோம். போட்டோ பிளஸ் ஒன்று போடுறோம். அதுலேயே பீகாக் ஒன்று போடுறோம். த்ரீ ஹோல்ஸ் பீகாக். டிஸ்கவியில் ஒரு பாக்ஸ் போடுறோம். ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ் போடுறோம். டார்ச் ஒன்று போடுறோம். முப்பது செமி எலக்ட்ரிக் ரெண்டு பாக்ஸ் போடுறோம். டென் சிஏ ரெண்டு box.
Hello friends, once again welcome to T B T family. It's me Arul. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி தான். இப்போ தீபாவளி நெருங்கிடுச்சு. ஆல்வேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோஸ் வந்து பல வருஷமாக வந்து barathi crackers videos பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து உங்களுக்கு நல்ல டெலிவரி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன புது புது ஐட்டம்ஸ் வந்திருக்கு, வேற எதுவும் வந்து நம்ம நார்மலாக கொடுக்குறத விட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களா, எல்லாத்தையும் கேட்டு அண்ணன்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக அந்த வீடியோ பார்க்குறீங்களா, உங்களுக்காக இந்த லொக்கேஷன் மட்டும் சொல்லிடுறேன். சிவகாசி சிவகாசி டு சாத்தூர் மெயின் ரோட்டில் பாரப்பட்டி, பாரப்பட்டிலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கடை இருக்குது. ஸோ டேரெக்டாக வர விசிட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து பாரப்பட்டி வந்துருங்க. பாரப்பட்டி வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் கால் பண்ணீங்கன்னா அண்ணனை பிக்கப் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் எங்கே இருந்தாலும் தாராளமாக மூவாயிரம் ரூபா பாக்ஸாக இருக்கட்டும், ஐயாயிரம் ரூபா பாக்ஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்குறதா இருக்கட்டும், எப்படி வேணாலும் நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கிக்கலாம். வாங்க இப்போ உள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துலையும் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் நண்பா, நீங்கள் தான் நம்ம வீடியோக்கு முதல் முறையாக வர்றீங்க அப்படின்னா கீழே உள்ள சேப் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் அடிச்சு விட்டீங்கன்னு வைங்களேன், நம்மளோட புது புது அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிட்டே இருக்கும். Let's move on video. அதே ரெட் கலர் ஷர்ட், ரெட் கலர்லேயே தான் இருக்காரு. என்னன்னா அது அவரோட ஒரு ஐக்கானாவே மாத்திட்டாங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
ஆனால் நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இந்த வருஷம் நம்ம நண்பர்களுக்காக ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்கீங்களா? எப்படி ரேட்லாம் எப்படி இருக்கு?
இந்த ரேட் வந்து பரவாயில்ல.
ஆ
ம் நம்ம பழைய கஸ்டமருக்கு ஃபுல்லாக எப்பயும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அது போக வந்து இந்த வட்டம் வந்து ஒரு மூணு ஐட்டம் நாலு ஐட்டம் வந்து வெரைட்டிஸ் போட்டிருக்கோம். அது போக வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து இந்த வட்டம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கம்பல்சரி வந்து இன்சைடு ஏதாவது ஒன்று பொருள் இருக்கும்.
ஓகே. கிஃப்ட்டு கிஃப்ட்டு அது கண்டிப்பாக கொடுக்கணும்.
கண்டிப்
ஏன்னா நம்மளை பார்த்து வர்றவங்களுக்காக கண்டிப்பாக கொடுப்பீங்க.
கண்டிப்பாக இருக்கும்.
ஆ
அது போக எப்பயுமே நம்ம தச்சு போடுறது தச்சு போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். போன வருஷம் வந்து பரவாயில்ல, ஆதரவு வந்து நல்லா திருப்தியாக இருந்துச்சு.
ஆ
அது போக மக்களுக்கும் நம்ம வந்து நல்ல பொருளை வந்து தரமாக கொடுத்தோம்.
ஓகே ஓகே
ம் அதே மாதிரி இந்த வருஷம் இந்த வருஷம் அதே மாதிரி கொடு.
ஓகே இந்த வருஷமும் அதே மாதிரி கண்டினியூ பண்ணலாம்.
ஆமாம்.
ஸோ கொஞ்சம் கூட இந்த இடத்துல வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ உள்ளே போயிட்டு என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு, எவ்வளோ குவான்டிட்டி வருது அப்படிங்கிற பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஆ ஆ ஓகேண்ணே.
ஏன்னா கடந்த வருடமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது லட்சத்துக்கு மேலே பார்த்துருந்தீங்க, நல்ல ஒரு ஆதரவு. ஸோ உங்களுக்காக நான் எதுவும் கேட்காம விட்டேன்னா அது தப்பாக போயிடும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இந்த வீடியோ பார்த்து வாங்குற நண்பர்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்.
ம் பண்ணுவோண்ணா,
என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ணுவோண்ணா.
ஆ எவ்வளோ நாளைக்குண்ணா?
செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பண்ணுவோம்.
ம் ம்
அதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பாக்ஸ் வந்து ரெண்டு வாங்குறவங்களுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும்.
எவ்வளோ நாளைக்கு? செப்டம்பர் பதினஞ்சு வரை.
பதினஞ்சு வரைக்கும் ஃப்ரீ.
ஆ
வணக்கம், சிவகாசி Sri Bharathi crackers Paraipatti. நம்ம எப்பயும் போடுற மாதிரி மூவாயிரம் பாக்ஸ் ஐயாயிரம் பாக்ஸ் வந்து ஃபேமிலி பேக் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மூவாயிரம் பாக்ஸில் வந்து ரெண்டு மூணு ஐட்டம் புது வெரைட்டிஸ் போடுறோம்.
பார்க்கலாமா? நான் கோல்டு லட்சுமி ரெண்டு போடுறோம். அது வந்து மிஷின் பீஸ். நாலஞ்சு டீலக்ஸ் லட்சுமி ரெண்டு போடுறோம். மூன்றரை லட்சுமி அஞ்சு போடுறோம். அதுலேயே ஜல்லிக்கட்டு பெரிய வெடி ஒரு பாக்கெட் போடுறோம். குருவி அஞ்சு பாக்கெட் போடுறோம். நாலஞ்சு லட்சுமி அஞ்சு பாக்கெட் போடுறோம். பிஜிலி நூறு நூறு உள்ளது ரெண்டு பாக்ஸ் போடுறோம். லேப்டாப் ஒரு பாக்ஸ் போடுறோம். போட்டோ பிளஸ் ஒன்று போடுறோம். அதுலேயே பீகாக் ஒன்று போடுறோம். த்ரீ ஹோல்ஸ் பீகாக். டிஸ்கவியில் ஒரு பாக்ஸ் போடுறோம். ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ் போடுறோம். டார்ச் ஒன்று போடுறோம். பயன்சியம் எலக்ட்ரிக் ரெண்டு பாக்ஸ், பயன்சியம் கலர் ரெண்டு பாக்ஸ் போடுறோம். முப்பது சிஎம் எலக்ட்ரிக் ரெண்டு பாக்ஸ் போடுறோம். முப்பது சிஎம் கலர் ரெண்டு பாக்ஸ், டென் சிஎம் ரெண்டு பாக்ஸ், செவன் சிஎம் சாதா அஞ்சு கலர் அஞ்சு போடுறோம். மொத்தம் பத்து பாக்ஸ் போடுறோம். ஒன்றரை சாட்டை ஒரு பாக்ஸ் போடுறோம். சக்கரை ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் போடுறோம். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஸ்பின்னர் குப்பி வச்சது இருக்கும். ரோல் கேப் ஒன்று போடுறோம். ஷோட்டா பைப்பு மேலே போய் வெடிக்க ரெண்டு பாக்ஸ் போடுறோம். ரெண்டு இன்ச்சு பைப்பு ஒரு பாக்ஸ் போடுறோம். அதில் ஃப்ளோர் பாட் அசோகா ஒன்று போடுறோம். ஃப்ளோர் பாட் ஸ்பெஷல் ஒன்று போடுறோம். ஃப்ளோர் பாட் பிக்கு ஒன்று போடுறோம். சக்கரை பிக்கு ஒன்று போடுறோம். ஹைட்ரோ பாம் ஒன்று போடுறோம். புல்லட் பாம் ஒன்று போடுறோம். டோல் ஷாட் ஒன்று போடுறோம். போன வட்டம் வந்து கலர் கொட்டி ஒன்று போட்டோம். அதுக்கப்புறம் அந்த வட்டம் வந்து ட்ரை கலர் ஒன்று போடுறோம். ஒன்று இது வரும், இல்லாட்டி கலர் கொட்டி ஒன்று வரும். இதில் ரெண்டுல ஏதாவது ஒன்று வரும். அதில் எப்பயும் போடுற நம்ம பையன் ஷர்ட் மல்டி கலர் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா நம்ம இருபத்தஞ்சு ஷார்ட் ரைடர் ஒன்று போடுறோம். நம்ம கம்பெனி சாடா பிராண்டட் பத்தி குச்சி ஒன்று போடுறோம். அடுத்து ஒரு கண்ணு ஒன்று போடுறோம். போக இதுல வந்து இன்சைடு கிஃப்ட் பாக்ஸ். கிஃப்ட் பாக்ஸ்ங்கிறது கிஃப்ட் பாக்ஸ் கிடையாது. ஏதாவது ஒரு பொருளை வந்து எக்ஸ்ட்ரா வந்து இது வந்து கம்பெனி சார்பா வந்து உள்ள வந்து கம்பல்சரி மூவாயிரம் பேக்ல எல்லா பேக்லயும் ஒவ்வொரு பாக்ஸ் இருக்கும். அதுல இது எல்லா பொருளுமே சேர்த்து மூவாயிரம் ரூபாய் தான். இது போக இன்சைடு கிஃப்ட் ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கும். எல்லா பாக்ஸ்லையும் கம்பல்சரி வந்து மூவாயிரம் ரூபாய் இன்சைடு கிஃப்ட் உண்டு. ஆனா மூவாயிரம் பாக்ஸ் பார்த்துட்டோம். அது போக ஐயாயிரம் என்ன ஆடாதுன்னு பார்த்துலாமா? நம்ம மூவாயிரம் ஃபேமிலி பேக் பார்த்தாச்சு. அது போக ஐயாயிரத்துக்கு என்ன ஆடாதுன்னு பார்த்துலாம் தான். வாட்டர் குயின் ஒன்று போடுறோம். அது எரியும் போது கையை வைக்கலாம். கையை வச்சாலும் ஒன்றும் செய்யாது. செவன் ஷாட் ஒரு பாக்ஸ் போடுறோம். ஃபைவ் பீஸ் உள்ளது. நாலஞ்சு ஃபேன்சி ஒன்று வானத்தை புழக்கிற ஒன்று ஒன்று எப்பயும் போடுவோம். அதே மாதிரி இப்போ ஒன்று போடுறோம். பாப்பின்னு சொல்லி ஒன்று போடுறோம். ஒன்று அது இல்லாட்டி மைக்யூன் ஆறு முகத்துல இருந்து மைக்யூன் ஒன்று வரும். இது ரெண்டுல ஏதாவது ஒரு பாக்ஸ் வரும். அது போக இந்த வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் நிறைய வெரைட்டிஸ் வேணும்னாங்க. அதனால வந்து ஜீவும்பான்னு சொல்லி போடுறோம். இதுல ஒண்ணுல வந்து பத்து பாக்ஸ் இருக்கும். பத்துல பத்து பீஸ் இருக்கும். நூறு இருக்கும் இதுல. அதே மாதிரி இன்னொன்று ஜிலிட்டின்னு சொல்லி கலர் இது, இதுல பத்து இருக்கும். அதே மாதிரி இதுல இன்னொரு இருக்கும். இது ஒரு பாக்ஸ் போடுறோம். பேப்பர் பாம் ஒன்று போடுறோம். லோனிக் ராக்கெட் ஒன்று போடுறோம். ரெண்டு இன்ச்சு த்ரீ பீஸ் ஒன்று போடுறோம். ஒன்று ஒன்று ஒரு கலரு. அதை விட்டு சொஸ்திக் வீலுன்னு சொல்லி ஒன்று போடுறோம். சுமோக் ஒன்று போடுறோம். சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் வித்தியாசமான பேட் ஒன்று போடுறோம். சக்கரை டீலக்ஸ் ஒன்று போடுறோம்.
எப்பயும் ஒரு முப்பது ஷர்ட் ஒன்று போடுறோம் மல்டி கலர். நம்ம எப்பயுமே போடுற மாதிரி நம்ம ஐயாயிரம் ரூபாய் பாக்ஸுக்கு வந்து நம்ம பார் ஸ்ரீ பாரதி கிராக்கர் சார்பாக இருபத்தஞ்சாயிரம் கிஃப்ட் பாக்ஸ் வந்து ஐயாயிரம் பாக்ஸ் எப்பயும் ஃப்ரீயாக தரோம். இந்த வருஷம் அதே ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது எல்லாம் பொருள் சேர்த்து ஐயாயிரம் ரூபாய் தான். இவ்வளவு பொருள் வாங்கினால் ஸ்ரீ பாரதி கிராக்கர் சார்பாக இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீ.